ரோமரின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 18வது வசனம்.
ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று.
ம் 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 போதும்.
அல்லேலூயா.
நல்லா கவனிங்க. ஒரே மீறுதல்னாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு.
உண்டானது போல.
ஒருத்த மீறுதல் பண்ணதுனால எல்லாருக்கும் ஆக்கினை தீர்ப்பு. ஆக்கினை தீர்ப்புனா தண்டனை, பனிஷ்மெண்ட். ஒரு குடும்பத்துல ஒருத்தர் சரியில்லைன்னா அந்த குடும்பம் எல்லாருக்குமே பாதிப்பு வரும். அந்த ஒருத்தர் சரியில்லாம போறதுக்கு யாரு காரணமோ அவங்க முத மாறணும்.
அல்லேலூயா.
கணவன் செய்யற பாவத்தினால ஆண்டவர் யாரை தண்டிப்பார்னு நினைக்கிறீங்க? மனைவியை தண்டிப்பார். அந்த மனைவியை தண்டிக்கிறான்னு சும்மா தண்டிக்க மாட்டார். அந்த மனைவி தான் அந்த வீட்டுக்கு எல்லாமே மூல காரணம், மனைவி தான் எல்லாமே செய்யறான்னு சொன்னா மனைவியை படுக்க வச்சுட்டா ஆட்டோமேட்டிக்கா அந்த குடும்பத்தில் உள்ள எல்லா சூழ்நிலை என்ன பண்ணிடும், மாறி கணவனும் அடங்கி போயிடுவான். இந்த குடும்பத்துல கணவனால தான் சம்பாத்தியம் வருது, கணவன் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு நினைச்சு முடிவு பண்ணி இந்த குடும்பத்தை எல்லாரும் அவனை டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த கணவனை படுக்க வச்சிருவார். வேலைக்கு போக முடியாது, சம்பாத்தியம் வராது, ஒண்ணும் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, சிரிப்பு இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்போ ஒரு மனிதனுடைய மீறுதல்னாலே வாசிக்கலாம்.
ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல.
ம் ம் போதும். இப்போ ஒரு மனுஷன், ஒரு மனிதனுடைய மீறுதல்னால எல்லா மனுஷரும் ஆக்கினை தீர்ப்பு. இப்போ யூதாஸ் காரியத்திற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட தெரியாதவங்களுக்கு 12 சீசர்கள் கூட இருந்தாங்க. இயேசு கிறிஸ்துக்கு கீழே 12 சீசர் இருந்தாங்க. 12 சீசருக்கு கீழே 144 சீசர் இருந்தாங்க. 12 12 144 சீசர். ஒவ்வொரு சீசருக்கும் 12 சீசர்கள் உதவி செய்யணும். ஒரு ஆண்டவருடைய சீசன் அப்படின்னு சொன்னா அவருடைய சிசியனுக்கு, நம்ம சீசனை தான் சிசியங்கிறோம், சீசனுக்கு 12 பேர் பணிவிடை செய்வாங்க.
அல்லேலூயா.
அப்போ 12 சீசருக்கும் 144 பேர் பணிவிடை செய்வாங்க. ஆண்டவரை இயேசு கிறிஸ்துக்கு பரிசுத்தவான்களே பரிசுத்தவானாக்கப்பட்ட 12 பேர் உதவி செய்வாங்க. ஒரு குடும்பத்துல 10 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் சரி இருக்க மாட்டாங்க. ஒரு தெருவுல 100 குடும்பம் இருக்குன்னா 10 குடும்பம் சரியா இருக்காது. ஒரு ஊர்ல 1000 குடும்பம் இருக்குன்னா 100 குடும்பம் சரியா இருக்காது. ஒரு சபையில 10 குடும்பம் இருந்தா ஒரு குடும்பம் சரியா இருக்காது.
அல்லேலூயா.
ஒரு வீட்லயும் அப்படிதான். எதனால அப்படி? ஏன் எல்லாரும் நல்லா இருக்க மாட்டாங்களா? எல்லாரும் நல்லா இருக்கும்போது ஒருத்தருடைய குணங்கள் வேறுபட்டதா இருக்கும். வெயில் இருந்தா தான் நிழலோட அருமையே தெரியும்.
அப்போ நம்ம உலகத்துல அப்படின்னு நம்ம ஒரு பழமொழி சொல்றோம், வெயிலும் வேணும், நிழலும் வேணும், மழை வேணும், பனி வேணும், குளிர் வேணும், எல்லாமே இருந்தால் தான் ஒரு மனுஷன் நல்லா வாழ முடியும். ஆனா ஆண்டவர் இந்த உலகத்துல ஒரு பொருளை உருவாக்குனாருன்னா அது காரணம் இல்லாம என்ன பண்ணல, ஒரு மண்புழு கூட, இந்த மண்புழு என்னைக்கு பூமியில அற்று போகுதோ, என்னைக்கு தேனி கூட்டம் அழியுதோ அன்னைக்கு இந்த உலகம் அழிஞ்சு போயிடும். தெரிஞ்சுக்கோ. பூமியில மண்புழு இல்லாமையும் தேனி கூட்டம் இல்லாம என்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு இந்த பூமி என்ன பண்ணிடும், அழிந்து போயிடும். அதனால ஒண்ணு ஒன்னே ஆண்டவர் பார்த்து பார்த்து இறைவன் இந்த பூமியில உண்டாக்கி இருக்கிறார். அப்போ ஒருவனுடைய மீறுதல், அப்போ இந்த 12 பேர் ஆண்டவருக்கு இருந்த சீசர்கள்ல ஒருத்தன் எப்படி இருந்தான், மீறுதலா இருந்தான்.
மீறுதலாய்.
ஆனா நல்லா கவனிங்க, ஆண்டவர் எப்படி மற்றவங்கள பிரியம் வச்சிருந்தாரோ இந்த உலகத்தை எல்லாருமே ஆண்டவர் பிரியம் வச்சிருக்கிறார். இதை நைட் 2 மணிக்கு என்னோட பேசிக்கிட்டு இருந்தார் ஆண்டவர். கிட்டத்தட்ட பேதுரு நீ என்ன மாதிரி தான், நிறைய ஊழியக்காரங்க அப்படி இருக்கிறாங்க.
அல்லேலூயா.
நான் அந்த உலகத்துல எல்லாருமே என்ன பண்றேன், அன்பு செலுத்துறேன். நான் அப்படிதான் நினைச்சேன். ஒருத்தன் வளர்ந்து வரும்போது ஒரு குழந்தை ஒரு வயசு 12 வயசு 13 வயசு, இவன் நல்லா நம்மளுக்கு நன்றியா இருப்பான், பிரியமா இருப்பான், இவனை உயர்த்துவோம், இவனை ஆசீர்வதிப்போம், இவன் நல்லா வேர்வை இல்லாம வேர்வை மிச்சத்தோட சந்தோஷமா வாழ்வான் அப்படின்னு நினைச்சு நான் உருவாக்கிட்டே வரேன் பேதுரு.
அல்லேலூயா.
ஆனா நான் வச்ச அன்பு அவனிடத்துல இல்லை.
அல்லேலூயா.
நான் எதிர்பார்த்த காரியம் அவன்கிட்ட இல்லை. 18 வயசு அவன் தாறுமாறு ஆகி போயிடுறான்.
அல்லேலூயா.
அது போல பேதுரு, நான் 12 பேர் மேல சீச இது நான் என்ன பண்ணேன், பிரியம் வச்சிருந்தேன்.
பிரியமச்சு.
12 பேரும் எனக்கு உண்மையா இருப்பாங்க, நானும் உங்களுக்கு உண்மையா இருப்பேன்.
உண்மையா.
அவங்க மாறி இருந்தா நானும் மாறுவேன்னு ஆசைப்பட்டேன். ஒருத்த மட்டும் என்கிட்ட பிரியமாவே இல்லை.
இல்லை.
என்கிட்ட அவன் பிரியமா இல்லைன்னு அவன் மேல அதிகமா நான் பாசம் வச்சேன். நல்லா கவனிக்கணும்.
பேதுரு.
யூதாஸ் காரியத்து ஆண்டவர் மேல நடிச்சிருக்கான், பிரிய வச்ச மாதிரி நடிச்சிருக்கான். அவன் நடிக்கிறான்னு தெரிஞ்சு ஆண்டவர் அவன் மேல என்ன பண்றாரு, அதிகமா அன்பு செலுத்துறாரு.
அதிகமா பிரியம்.
சரி இப்பனாச்சும் மாறுவான், சரி இவ்வளவு உண்மையான மனுஷன் நம்ம துரோகம் பண்ண போறோமேன்னு.
அல்லேலூயா.
அப்பயும் அவன் மனசு என்ன பண்ணல, மாறல. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீனும் அப்படிதான், யார் மேலாம் அதிகமா பாசம் வைக்கிறியோ, இந்த சபையில அன்பு வைக்கிறியோ, நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அவங்ககிட்ட பிரியமா இருக்கணும், அவங்க பிரியமா இல்லை.
அல்லேலூயா.
பிரியமா இருக்கிறதுனா அப்படியே நம்மளுக்காண்டி சாகிறது கிடையாது. அந்த உண்மை அவங்ககிட்ட இல்லை.
இல்ல.
நீ அவங்களுக்கு என்ன நடக்கும், அவங்களுக்கு என்ன பண்ணும், நம்மளுக்கு இப்படி பண்ணா அவங்களுக்கு என்ன பண்ணணும், நீ உணர்வு, அந்த உணர்வு அவங்களுக்கு கிடையாது. இதெல்லாம் நடந்துட்டு போட்டு அதுக்கு நம்ம ஒரு மனுஷன் தானே, எல்லாத்துக்கும் வர்றது தானே அப்படிங்கிற மாதிரி. அதனால நீ 90% என்ன பண்ணி கிணற தாண்டியாச்சு. உங்களுக்கு களைப்பில் கை வைத்தோம் பின்னிட்டு என்ன பண்ண முடியாது, திரும்பி பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
நீ இருக்கிற மாதிரி நீ இரு, மாறாதவர்களை நான் மாற்றுவேன், மாறினா அவர்களை தள்ளி விடுவேன்.
அல்லேலூயா.
நாமத்துக்கு மாறினா நான் மாத்தி என்ன பண்றேன், வச்சுக்கிறேன். மாறினா உனக்கு புறம்பே தள்ளி விட்டுருவேன். ஆண்டவர் தள்ளினா என்னத்துக்கு போறது?
மரணம்.
தோமா மாறுற மாதிரி இருந்தார். ஆண்டவர் ஒரு விசை ரெண்டு விசை ரெண்டாவது விசை மாறிட்டார்.
பேதுரு முதல் தடவை தவறு செஞ்சார். ஆண்டவர் சான்ஸ் கொடுத்தார். பேதுரு மாறி ரொம்ப பிரியமாயிட்டார். அவ்வளவு பிரியமா இருந்தார் பேதுரு, ஆண்டவர் மேல அவ்வளவு பிரியமா இருந்தார். கடைசியில எனக்கு இவரை தெரியவே தெரியாதுன்னு உயிரை காப்பாத்திட்டு என்ன பண்ணிட்டாரு? பொய் சொல்லிட்டார். ஆனா எல்லாத்துக்கும் மேல அதிக பிரியம், அவர் மேல அவ்வளவு பிரியம் வச்சிருந்தார். அப்ப பேதுரு உணர்ந்து போனாருங்க, சரி நம்ம தப்பு பண்றோம், அவரை மறுதளிச்சோம், ஆனா அவர் மேல நம்ம மேல எப்படி இருக்காரு, ரொம்ப பிரியமா இருக்காருன்னு நம்மளோட திறவுகளே பாதாளத்தின் திறவுகள் சாவியை நம்மள்ட்ட கொடுத்தாரே உடனே மனம் மாறிட்டார். யூதாஸ் காரியத்தை என்ன பண்ணார், இவன் இப்படி இருக்கிறானே, இவன் சரியில்லைன்னு சொல்லி அவனை கூப்பிட்டு பொருளாளர் ஆக்குனார். பொருளாளருங்கிற பதவி ரொம்ப முக்கியமான பதவி. ஒரு 12 ஒரு நிறுவனம் நடக்குதுன்னா அதுல பொருளாளராக இருக்கிறவங்க அந்த நிறுவனத்தை தலைவருக்கு ஈக்குவலானவங்க. ஏன்னா பணத்தை என்ன பண்றாங்க, சரி இவன் கொஞ்சம் காசுக்கு ஆசைப்பட்டவனா இருக்கிறான். ஆனா இங்கே அப்படி இல்லை. ஆண்டவர் நினைச்சது சரி பணத்தை பார்த்து எண்ணி எண்ணி பழகுனானா ஆசைப்பட மாட்டான்னு அவனுக்கு அந்த பதவியை கொடுத்தார். His name also treasurer. ட்ரெஸரர்னா என்ன? பொருளாளர். அந்த பணத்தை பாதுகாக்கிறவன் சொல்லி அவனுக்கு கொடுத்தார். ஆனா அவன் என்ன பண்ணா, எப்பொழுதுமே ஒரு பொருளாளர் கொடுத்தாரு.
பணத்தாசை.
பணத்தை ஆசை பண்ணி ஆண்டவரை காட்டி கொடுக்கறதுக்கு 30 வெள்ளிக்காசுக்கு என்ன பண்ணான், காட்டி கொடுத்தான். மீண்டும் அந்த வசனத்தை வாசிக்கலாம். ஒரே மீறுதல்னாலே ம்
எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று.
ம் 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 போதும், இந்த பகுதி வேணாம், ஒரு பகுதி போதும். ஒரே மீறுதல்னாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினை தீர்ப்பு உண்டானது. அப்ப இவன் காட்டி கொடுத்ததும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, காட்டி கொடுக்கப்பட்டார். அப்ப எல்லாரும் என்ன நினைப்பாங்க ஆண்டவரை பார்த்து?
ஆண்டவர் பார்த்து
எல்லாரும் என்ன நினைப்பாங்க, என்ன 12 பேரை ஒரு சபையில எல்லாரும் இருக்காங்க, ஒரு 30 பேர் இருக்கிறாங்க, சரி பாஸ்டர் இப்படி இருந்தா சபையில உள்ள மக்களும் நல்லா இருப்பாங்க.
நல்லா இருப்பாங்க.
அப்போ ஒரு கிறிஸ்தவன்னா உண்மையா இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க, கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, புறம் சொல்ல மாட்டாங்க. அப்படின்னு நினைக்கும் போது நீ ஒருத்த தவறு செய்துட்டு வெளியில போய் நின்றுட்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு வாழ்வாள்னு கத்திக்கிட்டு ரோட்ல போய் உன்னோட குணத்தை நீ காமிச்சேன்னா அந்த சபையோட கெட்ட பேர் என்ன ஆயிடும்? இந்த ஜனங்கள்லாம் சும்மா வேஷம் போடுறாங்க, அல்லேலூயா, இவங்கெல்லாம் சரி இருக்க மாட்டாங்க, சும்மா பேருக்காண்டி தான் அப்படி நடந்துக்கிறாங்க. நம்ம இருக்கிற இடத்துல ஒரு குண்டூசி சவுண்ட் கூட கேட்கக்கூடாது. கிறிஸ்தவன்னா ஆண்டவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள், கிறிஸ்துவின் உடையவர்கள். இவங்க எப்பயுமே சத்தமாவே பேச மாட்டாங்க, ஒழுங்கும் கிரயம் உள்ளவங்கன்னு நினைக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த 12 பேர்ல ஒருத்தனுக்கு மட்டும் என்ன பண்ணுச்சு, ஒரு 30 வெள்ளி காசுல நீ யாரு உன்னுடைய சாமி, நான் தான் சாமின்னு சொல்றேன்னா இவனை யாருன்னு காட்டி நான் காட்டி கொடுக்குறேன், எவ்வளவு தருவீங்க? 30 வெள்ளி காசு தரேன்.
அவன் தான் பணத்தை என்றான். ஆண்டவர் காணிக்கலாம் என்றது அவன் தான். அவன் கையிலே கொடுத்து எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கோ. அப்ப நீ ஆண்டவர் பிள்ளையா நீங்க வந்து உட்காந்துருக்கிறன்னா எனக்கு கொடுக்குற ஆசீர்வாதம் உனக்கு இருக்கு. அவர் மட்டும் நல்லா இருக்க, நம்மளுக்கு இல்லையேன்னு உன் இருதயத்துல நினைக்காத. அதனாலதான் நீங்க வந்து உட்காந்துருக்க. உனக்கு அந்த ஆசீர்வாதத்தை நீ தேவனுடைய கையில பெற்றுக்கொள்ளணும். நான் என்ன கேட்கறேனோ அதை நீ ஆண்டவன்கிட்ட கேட்கணும். நான் என்ன சொல்றேனோ அதை நீ செய்யணும். எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னா நீ செய்யாம இருக்கணும். அப்ப எனக்கு கிடைச்சிருக்க ஆசீர்வாதம் உனக்கும் கிடைக்கும். அப்ப அது அவனுக்கு தெரியல, வெளியில போனா கிடைக்குமா? நீ இந்த ஆலயத்தை விட்டு எங்காச்சும் போனா நம்மளுக்கு இந்த ஒரு ஆசீர்வாதம் வருமா? நம்ம குடும்பம் முன்னேறுமா? எதையாச்சும் நம்ம பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு நினைச்சேன்னா உனக்கு என்ன சம்பவிக்கும்? வெளியில போய் 30 வெள்ளிக்காசு வாங்கினா ஆண்டவரை காட்டி கொடுத்தான். இவர் தாங்க இயேசு. பிதாவின் சித்தத்தின்படி அவர் மரணிக்க வேண்டும், சிலுவையிலே அறையப்பட்டு நம்முடைய பாவத்துக்காய் ரத்தம் சிந்த வேண்டும் என்பது ஆண்டவருடைய தேவனுடைய சித்தம். எல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு, ஆண்டவரை காட்டி கொடுத்துட்டான். ஆனா இவனோட மனசு வலிக்குது. குற்றமில்லாத ரத்தத்தை என்ன பண்ணிட்டோம், காட்டி கொடுத்துட்டோமே, அவனால தாங்க முடியல. இந்த 30 வெள்ளிக்காசு என்ன பண்ணான், தூக்கி எரிஞ்சிட்டு ஆலயத்துல கொண்டு தூக்கி எரிஞ்சான். போய் தூக்கு மாட்டிக்கிட்டான். தூக்கு மாட்டிக்கிறதுக்கு முன்னாடி வயிறு வீங்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கவனிக்கணும். வயிறு இவன் உணர்ந்து பார்க்கறதுக்குள்ள வயிறு வீங்கிருச்சு. அதுபோல குற்றமில்லாத என்ன பண்ண, குற்றப்படுத்தாதீங்க. உனக்கு நன்மை செய்தவங்களை நிந்திக்காதீங்க. ஒரு நாள் ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா நீ கடைசி வரைக்கும் மறக்கக்கூடாது. உனக்கு அவ்வப்போது அவ்வப்போது உதவி செய்து உதவி செய்து ஆசீர்வதித்து உனக்கு பிரேயர் பண்ணி எல்லாம் செஞ்சவங்களை என்னைக்கு நிந்திக்காத. இவன் காட்டி கொடுத்த ஒரு நிமிஷத்துல அவன் தூக்க மாட்டிக்கிறதுக்கு கரெக்டா சாயங்காலம் 6:30 மணிக்கு காட்டி கொடுத்தான். திருப்பந்தி முடிஞ்சிச்சு, காட்டி கொடுத்தான். மரணம் ஆண்டவரோட உயிர் பிரியறதுக்கு முன்னாடி அவன் தூக்குல தொங்கிட்டான். தூக்குல தொங்கி உயிர் போறதுக்கு முன்னாடி வயிறு டமார்னு வெடிச்சிச்சு பாருங்க. அப்படியே அவன் சாவறதுக்கு முன்னாடி வயிறு என்ன பண்ணிடுச்சு, வயிறு வீங்கிக்கிட்டே போனா என்ன பண்ணும், வெடிச்சு குடல்லாம் சரிஞ்சு விழுந்தது. நாய் நெறியும். அவன் யார் கூட இருந்தவன்? அப்ப நீங்க ஆண்டவரோட பிள்ளை, ஆண்டவரோட நன்மையை பெற்று அவருக்கு உண்மையா இருந்துட்டு நீ அப்படிப்பட்ட காரியத்துல இருந்தீங்கன்னா உன்னோட உசுறு போறதுக்கு யாரும் பொறுப்பாக முடியாது. ஆக்கினை தீர்ப்பு என்று சொன்னால் தண்டனை. ஒரே ஒரு மீறுதல்னாலே இந்த பாக்கி இருந்த 11 சீசர் என்ன பண்ணிட்டாங்க, தப்பா நினைச்சாங்க. ஒருவனுடைய மீறுதல்னாலே
ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல.
போதும், ஆக்கினைக்கு தீர்ப்பு உண்டானது போல ஒரு சாட்சி. ரெண்டாவது, இவன் ஒரு தீர்க்கதரிசி. யாரு? யூதாஸ் காரியோத்து ஒரு தீர்க்கதரிசி. ஆண்டவர் கூட இருந்து அவன் சொல்ற வாக்குகள் நடக்கும். அவனுக்கு பணிவிடை செஞ்சு காப்பாத்துறதுக்கு 12 பேர். அவ்வளவு ஒரு பாக்கியமான வாழ்க்கை. அதே போல யோனாங்கிற ஒரு தீர்க்கதரிசி, மத்தேயு 12 யார் எடுக்க வேணாம், 31ல ஆண்டவருக்கு சாட்சியா, ஆண்டவரோட சாட்சியை சொல்லும் போது யோனா எப்படி 3 நாள் மீனின் வயிற்றிலே இருந்தது போல கிறிஸ்துவின் குமாரனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பூமியின் மத்தியில 3 நாட்கள் பூமியிலே மரிக்கப்பட்டு அடக்கப்பட்டு 3ஆம் நாள் உயிரோடு கூட எழுவார்னு சொல்லி யோனாவுக்கு ஒப்பா கொடுத்தாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒப்பா யோனாவுக்கு கொடுத்தாங்க. அவனை என்ன சொன்னார் ஆண்டவர்? நீ இந்த இடத்துல இந்த இடத்துக்கு போய் இந்த மக்களை ஆசீர்வதிச்சுட்டு வா. இந்த மக்கள் வந்து தப்பு பண்ணா இவங்களை தண்டிப்பேன்னு சொல்லு, இவங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுன்னு சொல்லி அனுப்பிச்சார். நல்லதையும் கெட்டதையும் முடிவு பண்றது யாருங்க? தேவன். இன்னைக்கு ஒரு குடும்பத்துல 5 பேர் பிறக்கிறாங்க. ஒருத்தவங்க நல்லா செல்வாக்கா இருக்கிறாங்க, ஒருத்தர் ஏழையா இருக்கிறாங்க, ஒருத்தர் கடனா இருக்கிறாங்கன்னா அவன் கையின் பிரயாசத்தை அவன் என்ன நடந்துக்கிறான் அதுபடிதான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஒரு கணவன் சரியில்லைன்னா குடும்பம் கெட்டு போயிடும். ஒரு மனைவி சரியில்லைன்னா குடும்பம் கெட்டு போயிடும். அப்ப 2 பேரும் ஒழுங்கா, ஒரு மாடு சரியா போகலன்னா வண்டியில இன்னொரு மாடு, ஒரு வண்டி என்ன பண்ண முடியாது, இழுக்க. ஒரு அச்சாணி உடைஞ்சு போச்சு, ஒரு சக்கரை உடைஞ்சு போச்சுன்னா வண்டி போய் சேராது. அதுபோல ஒரு குடும்பத்துல எல்லாருமே சரியா இருக்கணும். நான் இப்படி நடந்துக்கிறேன், நீ நடந்துக்கோன்னு சொல்லி அறிவுறுத்தணும். இப்படி நான் என்ன சம்பாதிக்கிறேன், நான் எல்லாமே செய்வேன், நீ நான் இப்படிதான் தப்பு பண்ணுவேன்னு சொல்லக்கூடாது. அப்ப நீங்க மாறும்போது கூட நீங்க எல்லாரும் மாறினா உங்களுக்கு தர வேண்டியது தராம இருக்கவே மாட்டாங்க. ஒரு பரீட்சை எழுதுறேன், மொத்தம் 5 பேப்பர் இருக்கு. 4 பேப்பர்ல பாஸ் பண்ணிட்டு ஒண்ணு மட்டும் பாஸ் பண்ணலாம், பாஸ் ஆக முடியுமா? 4 பேப்பர்ல 80 மார்க் வாங்கிட்டு ஒண்ணுல சைபர் ஒரு 20 மார்க் வாங்கினா பாஸ் போடுவாங்களா? அதுக்கு தான் என்ன சொன்னா 5 பேப்பரை ஒண்ணா வச்சு திருத்தும் போது அவனுக்கு ஒரு புத்தி வரும். ஏய், 4ல 80 மார்க் எடுத்திருக்கான், பாவம் ஏதோ ஒரு சூழ்நிலை என்ன பண்ணிட்டான் இவன், குறைஞ்சிட்டான்னு மார்க்கை போட்டுருவான். அதனாலதான் என்ன செஞ்சான், உன் கணக்கு பேப்பரை ஒருத்தன் திருத்துவான், தமிழ் பேப்பர் இன்னொருத்தன் திருத்துவான், ஆங்கில பேப்பர் இன்னொருத்தன் திருத்துவான், அறிவியல் பேப்பர் இன்னொருத்தன் திருத்துவான், சரித்திர புகழத்தை இன்னொருத்தன் திருத்துவான். சே, என்ன இவ்வளவு தப்பு தப்பா எழுதியிருக்கான், 20 மார்க் தான். அப்போ அவனோட வாழ்க்கை என்ன பண்ணிடு, ஒரு வருஷம் வீணா போயிடும். அது போலதான் உன் குடும்பத்துல ஒருத்தர் தப்பு பண்ணா அந்த குடும்பம் முழுவதும் பாதிக்கப்படும், மறந்துடாத. ஒருத்தன் குடிச்சான்னா அவனோட பிள்ளை என்ன பண்ணும், தாயை மதிக்காது, அப்பனை மதிக்காது, அவனும் குடிப்பான். ஒரு தாய் தவறான காரியத்துல போறா, அப்படியே ஊர் சுத்துறா, வீடு வீடா போய் உட்காந்துருக்கா, கதை பேசுறா, அடுத்தவங்களோட போய் பேசிக்கிட்டு இருக்கான்னா பொண்ணு அதை தான் செய்யும். ஒரு தாய் 15 வயசுல ஒருத்தனை தேடிட்டு ஓடி போனா, 20 வயசுல ஒருத்தனை தேடிட்டு போனா பொண்ணு தேடிட்டு போகும், அது மாற்றமே கிடையாது. ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு ஒரு ரெஃபரன்ஸ். மகாத்மா காந்தியை பார்த்து இன்னைக்கு லட்சக்கணக்கில் திருந்தி இருக்கிறாங்க, லெனினை பார்த்து லட்சக்கணக்கில் திருந்தி இருக்கிறாங்க, ஜார்ஜ் புஷ்ஷை பார்த்து லட்சக்கணக்கில் திருந்தி இருக்கிறாங்க. அதுபோல ஒரு பிள்ளைகளுக்கு ரெஃபரன்ஸ் யாரு? தாயும் தகப்பனும் தான். முன்னோடி அவங்க தான். அவங்க செஞ்சதை பிள்ளைங்கள்ட்ட நீங்க கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க என்ன செய்யுங்களோ எதிர்பார்க்கலாம். சரிங்க, நான் தான் மாறிட்டேனே, பிள்ளைங்களுக்கு தெரியாத நான் செஞ்சதெல்லாம் இப்ப பண்ணுதேன்னா, நீ செஞ்சுக்கிட்டு இருக்க வேற தவறுகள் செய்யறதுனால தான் பிள்ளைங்களுக்கு அந்த சூழ்நிலை தேவன் உருவாக்குறார். மறந்துடாது.
உன் பிள்ளைக்கு ஒரு நோய் வருதுன்னா கூட அதுக்கு நீ தான் காரணம். 12 வயசு வரைக்கும் ஒரு பிள்ளைக்கு நோய் வர்றதுக்கு காரணம் நீ தான். 12 வயசுக்கு மேல அந்த பிள்ளைக்கு நோய் வருதுன்னா அவங்கவுங்க செய்த பாவம். அப்ப வீட்டுல பிள்ளைங்களை கண்டிச்சு வளர்க்கலைன்னா அந்த பிள்ளை தவறா போறதுக்கு காரணம் தாய் தகப்பன் தான். கண்டிக்காட்டினாலும் தாய் தகப்பன். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சரி பிள்ளை அப்படி பண்றானே, நம்மள்ட்ட இருந்த சீசன் அப்படி பண்றானே, கொஞ்சம் அன்பு செலுத்தினார். அந்த அன்பையும் மீறி அவன் காட்டி கொடுத்தான். அதுபோல இந்த யோனாங்கிறவரை நீ போய் அந்த ஊர்ல போய் இந்த ஊர் இத்தனை தேதிக்குள்ள அழிய போகுது, இந்த மக்கள்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொன்னார். இவர் போய் என்ன பண்ணுவாரு? காப்பாத்துறேன்னு சொல்லுவாரு, அழிச்சிருவாரு. அழிப்பேன்னு சொல்லுவாரு, காப்பாத்திடுவாரு. இது எதுக்கு நம்ம சொல்லணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான்? ஓடி போய் வேற ஊருக்கு போயிடுவோன்னு சொல்லி ஒரு கப்பல்ல போய் படுத்துக்கிட்டான். ஒரே மனிதன் மீறுதல்னாலே அந்த கப்பல்ல இருந்த 600 பேரும் சாவ பார்த்தாங்க. எப்படி ஒருத்தன் மீறுதல்னாலே ஆண்டவரும் காட்டி கொடுக்கப்பட்டார், 11 சீடர்களும் கெட்ட பேர் வந்துச்சு. அப்ப இந்த 11 பேர் இப்படிதான் இருப்பான். ஒரு சபையில ஒருத்தர் தப்பு பண்ணா பாக்கியில ஜனங்களும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அங்கே தான் எல்லாம் வராங்க, மக்களோட எண்ணங்கள் அப்படிதான் இருக்கும். இவன் போய் பண்ணதுனால அந்த 600 பேரும் கப்பல் ஆட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கப்பலை போய் படுத்துக்கிட்டான். அவனுக்கு வந்து ஆண்டவர் சொன்னது செய்யறதுக்கு அவனுக்கு பிரியம் இல்லை. ஆண்டவர் சொன்னது செய்யறதுக்கு பிரியம் இல்லை. இவரு சொல்லுவாரு, மாத்தி மாத்தி செய்வாருன்னு சொல்லி ஓடி போய் படுத்துக்கிட்டான். ஆண்டவர் பார்த்தாரு, காற்றை பெருங்காற்றை கொடுத்து கப்பல் ஆட ஆரம்பிச்சிருச்சு. கப்பலே முழுகிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. அந்த கப்பல் உள்ளவங்களாம் பார்த்தாங்க, ஐயோ இது என்னன்னு தெரியல, கப்பல் இது மாதிரி நடக்குது. எல்லாருமே தேவனுக்கு முழங்கால் போட்டாங்க.
Hallelujah.
ஆண்டவரே, நாங்கள் எந்த பாவமும் செய்யலையே, எல்லாரையும் தரமா பார்த்து தரம் பிரித்து நாங்கள் ஒழுங்கு கிரயமா தான் அந்த கப்பலை ஏறி இருக்கோம், இந்த நாட்டுக்கு நாங்கள் போறோம், எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொன்னாரு, சீட்டு குலுக்கி போடு, ஒருத்தன் தவறு பண்ணியிருக்கான்.
Hallelujah.
சீட்டு குலுக்கி போட்டாக்க அந்த யார் ஒருத்தன் தவறு செய்த வந்தான தீர்க்கதரிசி அவனோட பேர் வருது, யோனான்னு சொல்லி.
Hallelujah.
யாருப்பா யோனானா? கப்பல்ல 3 தட்டு அடித்தட்டுல போய் ஒளிஞ்சு படுத்திருக்கிறான். என்னப்பா நீ யார் என்னன்னு கேட்கும்போது, என்னை சாமி போய் எங்க தீர்க்க தரிசனம் சொல்ல சொன்னார், சாமி போய் அங்க ஒரு காரியத்தை சொல்ல சொன்னார், நான் என்ன பண்ணிட்டேன்,
Yeah.
சாமி போய் சொல்ல சொன்னார், நான் என்ன பண்ணிட்டேன், மீறுதல் பண்ணிட்டு இங்க வந்து படுத்துட்டேன். இந்த கப்பல் ஆடுறதுக்கு காரணம் நான் தான்.
No.
முத உணரணும். தப்பு பண்ணா நீ மன்னிப்பு கேளு ஆண்டவன்ட்ட, அது சபையில வந்து கேளு, உடனே அன்னைக்கு உன் நோய் போகும்.
Hallelujah.
நீ நல்லவன் நல்லவன் நடிச்சுக்கிட்டு அப்படியே நான் ஒண்ணுமே செய்யலைன்னு உட்காந்துருந்தா உன் நோய் போகாது உன்னை விட்டு. நீ கேட்டுப்பாரு, என்ன வழி வேதனை நின்று உடனே சரியா போயிடும். முத உனக்கு அந்த எண்ணம் வரணும், நான் தான் அதுக்கு காரணம், என் பிள்ளைக்கு காரணம் நான் தான், எனக்கு இந்த நோய் வந்த காரணம் நான் தான், நீ தான், உன் குடும்பம் கெட்டு போறதுக்கு காரணம் நீ தான், உன் குடும்பம் நொடிச்சு போறதுக்கு காரணம் நீ தான், கடன் பிரச்சனை நீ தான் காரணம்.
ஆண்டவர் இந்த உலகத்துல ஒருத்தனை பணக்காரத்தை ஏழை ஆக்கவே மாட்டார்.
Hallelujah.
ஒருத்தன் அப்படி துன்மார்க்கமா ஒரு ஏட்டிக்கு போட்டி தேவையில்லாம வேற வழியில சம்பாதிக்கிறான்னா அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையை உருவாக்குற வரைக்கும் கொண்டு வந்துட்டு அந்த துன்மார்க்கம் வழியில சம்பாதிச்சவன ஆண்டவர் எடுத்துருவார். ஏன்னா அவனால அவன் குடும்பம் என்ன பண்ணக்கூடாது, பாதிக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு வேண்டிய சொத்து பத்தை சேர்த்து வச்சுட்டு அவனை கொன்றுவார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. உன் குடும்பத்துக்கும் உன் பிள்ளைங்களுக்கும் உன்னுடைய காரியங்களுக்கும் அழிவுக்கும் சம்பாத்தனைக்கு கஷ்டத்துக்கு கடன் பிரச்சனை காரணம் நீதான்.
Hallelujah.
இந்த வயசு வந்ததுக்கு அப்புறம் நம்ம திருந்தணும். சரி, இது வரைக்கும் நம்ம பாவம் செய்திருக்கோம், எவ்வளவு பண்ணியிருக்கோம், இன்னைக்கு இந்த காரணத்துக்கு நம்ம தான் காரணம், இந்த தப்புனாலதான் நடக்குதுன்னு முதல் உணரணும்.
Hallelujah.
அதை சர்ச்சில் வந்து சாட்சியா சொல்லணும். யாருக்காவது திராணி இருக்கா? நீ சொன்ன ஆண்டவர் உன்னைய விடுதலை கொடுப்பார் உனக்கு. இல்லைன்னா கடைசி வரைக்கும் அந்த நோயில தான் கிடப்பேன். சரி, நான் சாட்சி சொன்னேனே, நான் நல்லா இருக்கேன், மறுபடியும் வருது, மறுபடியும் நிந்திக்கிறேன், மறுபடியும் வேதனைப்படுத்துற, மறுபடியும் துக்கப்படுத்துற. உன் மனசுல ஒரு எரிச்சல் இருக்கு. யார் மேலே ஒரு எரிச்சல், யார் மேலே ஒரு கோபம், தேவையில்லாம உங்க மேல ஒரு எரிச்சல், தேவையில்லாத கோபம். இறைவன் இந்த காரியத்தை செய், இந்த காரியத்தை செய்யாதன்னா அதை செய்யாம இருக்கணும். அதுல போகக்கூடாது, அதை செய்யக்கூடாது. இவனை போவேணான்னு சொன்னா போடான்னு சொன்னதுக்கு போகாம இருந்துகிட்டான். தூக்கி என்ன பண்ணாங்க, தண்ணியில போட்டான். அப்ப கேட்டான், என்ன செய்யறது, உன்னை கப்பல்ல இருக்கு, நாங்க எங்க கப்பல் ஆடிக்கிட்டே இருக்கு. நல்லா கப்பல் பயங்கரமா ஆட ஆரம்பிச்சிருச்சு, முழுகி போற மாதிரி ஆயிடுச்சு. எப்ப நாங்க 600 பேர் செத்து போயிருவோம்டா, மாலுமி 11 பேர் செத்து போயிருவாங்க, என்ன சொல்ற, என்ன தூக்கி கடல்ல போட்டுருங்க, நான் செஞ்ச பாவத்துக்கு தண்டனை ஒத்துக்கிட்டான். நல்லா கவனி, நீ ஒத்துக்கிட்ட உடனே அவனை தூக்கி தண்ணியில போட்டாங்க. கப்பல் காற்று நின்றுச்சு, கடல் கொந்தளிப்பு நின்றுச்சு, கப்பல் ஆடாம போயிட்டு இருக்கு.
Hallelujah.
அப்ப உன் குடும்பத்துல ஒரு பாவம் செஞ்சவன் நீ திருந்திட்டேன்னா உன் குடும்பம் எப்படி இருக்கும்?
சந்தோஷம்.
சமாதானமாக. மதம் மறந்துடாத. கப்பல் சமாதானமா போயிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் போட்டு. இந்த தப்பு பண்ண ஒத்துக்கிட்டதுனால அவன் விழுந்த நேரத்துக்கு ஒரு பெரிய மீன் அவனை முழுங்கிருச்சு. மீன் வயிற்றுக்குள்ள போனா என்னங்க ஆகும்? செத்து போயிடுவோம், செரிச்சு போயிடும். தின்னு ஒரு கரெக்டா பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஒரு உணவை எடுத்துச்சுன்னா கரெக்டா 3.5 மணி நேரம் தான். திமிங்கலம் ஒரு உணவை எடுத்துச்சுன்னா கரெக்டா 3.5 மணி நேரம் தான். அதை அழுகி அதை டெஸ்ட்ராய் பண்ணி அதை சாப்பிட்டு செரிச்சிடும். திமிங்கலம்லாம் வாயை திறந்துட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 11 கிலோமீட்டர் தூரம் வேகமாக போகும். வாயை திறந்து வச்சுட்டு அது வயிற்றுக்குள்ள எவ்வளோ தண்ணியும் மீனும் ரொம்பதோ அப்படியே வாயை முடிக்கும். தண்ணி எல்லாம் முதுகு பக்கமாக வெளியில வந்துடும் எல்லா தண்ணியும். பாக்கி இருக்கிற உணவு பார்த்தீங்கன்னா குறைச்சலா 1லேருந்து 1.5 டன் மீன் சாப்பிடணும். அது உணவு ஒரு திமிங்கலம் 1500 கிலோ வரைக்கும் சாப்பிட்டாதான் அது 3 நாளைக்கு உயிரோட இருக்கும்.
Hallelujah.
சாப்பிட்டதுக்கப்புறம் அது செரிச்சிடும். அந்த மாதிரி ஒரு மீன், பெரிய மீன் முழுங்கிருச்சு. அது தேவனுடைய சித்தம். நீ நல்லா இருக்க முடிவு பண்றது இறைவன், உனக்கு தண்டனை வரணும் முடிவு பண்றது இறைவன், ஒரு பாவக்கட்டை நீ உழவு போறங்க முடிவு பண்றது இறைவன், உன்னை ஒரு நோயிலிருந்து காப்பாற்ற போறது இறைவன், எல்லாமே அவர்தான்.
Amen. Hallelujah.
மீன் உள்ள போனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு மூச்சு திணற ஆரம்பிச்சிருச்சு. அப்ப ஆண்டவனோட ஞாபகம் வருது, ஐயோ சாமி தெரியாம பண்ணிட்டேன், நீங்க போச நேரத்துக்கு என்ன பண்ணல, நான் போகல, எனக்கு மூச்சு முட்டுது, நான் கடல்ல ஏறி போனது, அந்த கப்பலில் ஏறி போனது தப்பு தான், என்னை காப்பாத்துங்க நீங்க சொல்றத செய்யறேன். எப்ப கேட்கறான், எப்ப கேட்கறான் போய்? இன்னைக்கு நம்ம ஆபத்து வரும்போது தான் கேட்கிறோம், வேதனை வரும்போது தான் கேட்கிறோம். அது வரைக்கும் நம்மளுக்கு இருக்கிற சந்தோஷம், பணம், காசு எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம், ஜாலியா இருக்கும். எதை பத்தியுமே கவலை கிடையாது. அதெல்லாம் பார்த்துக்கலாம். யாரை வந்தாலும் எதுக்குறோம், சட்டையை காலரை தூக்கி விடுறோம், எய்த்து பேசுறோம், நான் வச்சிருவேன் எடுத்துருவாங்கிறோம். மரியாதையை உன்னை அனுப்பி விட்டார், நீ ஊருக்கு போயிட்டு இந்த காரியத்தை செஞ்சுட்டு வா. இன்னைக்கு அப்படிதான் ஆண்டவர் உனக்கு பல ஆசீர்வாதம் தந்திருக்கிறார். மனைவியை பார்த்துக்க, உன் பிள்ளைங்களுக்கு நீ தான் பார்த்துக்கணும், உன் கணவனையும் உன் பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும். மனைவிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்கிறார், பிள்ளைங்களை பார்த்துக்கணும் பொறுப்பை கொடுக்கிறார். அதை மீறி செய்யும் போது என்ன வருது உனக்கு? ஆக்கினை தீர்ப்பு, கஷ்டம், பண கஷ்டம், கடன், நோய், பிரச்சனை எல்லாமே வருது. மீன் வயிற்றுக்குள்ள போனா அவனுக்கு தெரியுது, அந்த ஐயோ நம்ம சாக போறோம், இது இருட்டா இருக்கே, மூச்சுட முடியல, என்னை காப்பாத்துங்க. ஆண்டவர் உன்னை விசாலமான இடத்துல ஒரு தீர்க்கதரிசியா, ஒரு பெரிய ஊழியக்காரன் உன்னை கொண்டு போனார்.
அல்லேலூயா.
இன்னைக்கு உனக்கு எவ்வளவு ஒரு கேவலமான வாழ்க்கை வருது, யார் காரணம்?
ஆமாதான்.
நான் ஒரு ஊருக்கு போற வேண்டிய சூழ்நிலை, கடந்த வாரம் போயிட்டேன். கல்யாணத்துக்கு போயே ஆகணும். இந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா 3 நாளுக்கு முன்னாடி உட்காந்து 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 எடுப்பேன். போயிட்டு நைட்டு வந்து மெசேஜ் எடுக்கலாம், நைட்டு 11 ஆயிடுச்சு. எடுத்து பார்த்தேன். சரி காலம் வரைக்கும் பார்த்துக்கலான்ட்டு இருந்தேன். ஆண்டவரே எனக்கு முடியலையப்பா, நான் ரொம்ப பலகீனமாக இருக்கேன், காலம் வரைக்கும் செய்தி கொடுக்கணும் மக்களுக்கு. டக்குன்னு ஆண்டவர் எடுத்தாரு, 2 தார்பரியத்தை கொடுத்துட்டு வச்சுட்டாரு. காலம்பரா 5 மணிக்கு வந்துருச்சேன், மறுபடியும் எடுத்து பரட்டினேன், செய்தி முடிஞ்சுச்சு. உன்னோட நடக்க எப்படி இருக்க சொல்றோம், ஒரு வாரம் எடுக்கிறத 2 நிமிஷத்துல கொடுத்தார் தேவன். இரக்கமுள்ள சுவாமிக்கு நன்றி என்று ஜெபிக்கிறேன். கடைசியில மீன் வயிற்றுக்குள்ள சிக்கி தவிச்சுக்கிட்டே இருக்கேன், காப்பாத்துங்க காப்பாத்துங்க. நம்மளும் அப்படிதான் போராடிக்கிட்டு இருக்கோம். இறைவன் சொன்னதை கேட்காம மீறி வந்துடுறோம். அப்புறம் குத்துதே, குடையுதே, வலிக்குதே, தாங்க முடியலையே, கடன் வந்துருச்சே, அது வந்துருச்சே, ஒவ்வொரு வாரமும் சொல்லி அனுப்புறேன், நீ இப்படி நடந்துக்கோ, உன்னை ஆசீர்வதிப்பார். ஏன் கேட்க மாட்டேங்கிற? என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், எவனா இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒண்ணுமே என்ன பண்ண முடியாது, யாரையும் பார்க்க முடியாது, எவனையும் பார்க்க முடியாது. ஒரு நாள் உனக்கு பலகீனம் வந்துருச்சுன்னா யாரை போய் பார்ப்ப? உன்னால என்ன பண்ண முடியும்? ஒரு ஆண்டவன்ட்ட வேண்டினதும் அந்த வேண்டி முடியறதுக்குள்ள அவன் உடம்புல என்ன பண்ணிடுச்சு, வயிற்றுக்குள்ள மீன் வயிற்றுக்குள்ள இந்த பாசியெல்லாம் அவனை அப்படியே சிக்கிருச்சு. ஆனா இன்னொரு விஷயம், தண்ணிக்குள்ள தூக்கி போட்டதும் மீன் முழுங்கிறதுக்கு காரணம், ஒரு மீன் வந்து ஒரு மனுஷனை முழுங்குமா? பெரிய மீன் தான் முழுங்கும். அந்த மீன் முழுங்கிறதுக்கு காரணம், அவன் பாதாளத்துக்குள்ள கடல் கடியில போயிட்டான். அங்க இருந்த பாசியில என்ன பண்ணிட்டான், சிக்கிட்டான். மீன் என்ன பண்ணிச்சு, பாசியை திங்கிறதுக்கு வந்து அவனை முழுங்கிருச்சு. அந்த பாசி முழுசும் அவனை விட்டு நீங்க காலிலேருந்து பாசியை சாப்பிட்டுக்கிட்டே வருது, காலிலேருந்து பாசியை சாப்பிட்டுக்கிட்டே வருது. 2.5 நாள் ஆயிடுச்சு. மூஞ்சி கழுத்துக்கிட்ட உள்ள பாசியை சாப்பிடல இன்னும். அதுக்கு ஃபர்ஸ்ட் தானே சாப்பிடும், சாப்பிட்டுக்கிட்டே வருது.
இவன் வேண்டி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டதும் அந்த முகத்தில் உள்ள பாசியெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் மீன் சுவாசிக்கும் போது இவனுக்கு என்ன வந்துருச்சு? சுவாசம் வந்துருச்சு. அது வரைக்கும் மீன் சுவாசிச்சுக்கிட்டே இருக்கும், நம்மளுக்கு சுவாசம் ஆக்சிஜன் கிடைக்கும். இந்த உலகத்திலே ஆண்டவர் இந்த உலகம் நெருப்புல அழிஞ்சாலும் சரி தண்ணீர்ல அழிஞ்சாலும் சாகாம இருக்கிறது என்ன? மீன் மட்டும்தான். இறைவன் எப்படி உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை, இறைவன் நம்மளை இரவும் பகலும் பாதுகாக்கிறதா? மீன் ஒரு நாள் தூங்கவே தூங்காது. நீங்க மீனை பாருங்க, எவ்வளவு பெரிய சக்தி பாருங்க, அதுக்கு நீந்திக்கிட்டே இருக்கும் தண்ணியில. நீங்க ராத்திரி 2 மணிக்கு போய் பாருங்க, இந்த மீன் தொட்டியில என்ன பண்ணும்? நீந்திக்கிட்டே இருக்கும். அப்படியே ஒரு இடத்துல நின்னா கூட வாழை ஆட்டிக்கிட்டே நிற்கும். அதை விட மிருகத்துல பாத்தீங்கன்னா, குதிரை பாத்தீங்கன்னா எதை கண்டும் பயப்படாது. எல்லா மிருகத்தையும் ஆண்டவர் தான் உண்டு பண்ணாருங்க. ஒரு நெருப்பை பார்த்தா சிங்கம் முடியெல்லாம் தெரிச்சு ஓடிடும். ஒரு யானை நெருப்பை பார்த்துன்னா அப்படியே கண்ணு முடியெல்லாம் பெருசாகி மிரண்டுரும். அப்படியே ஒரு சத்தம் கேட்டா ஓடிடும். குதிரை எதுக்குமே பயப்படாது. நெருப்புக்குள்ள பாயும், தண்ணிக்குள்ள பாயும். பெரிய பள்ளத்துல நீ பெரிய பள்ளத்துல தாண்டினா கூட ஒரு மாட்டை நவுத்துனா நவராது பள்ளத்தை பார்த்துட்டு. நீ குதிரையை தாண்ட சொன்னா தாண்டும். அவன் உயிரை போறதை பத்தியும் கவலைப்படாது. இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தான். அதுபோல மனிதனுக்கு எல்லாத்தையும் காட்டிலும் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு, மறந்து போயிடாது. எல்லாத்தோட பெரிய ஆசீர்வாதம் மனுஷனுக்கு மட்டும்தான். தன்னோட சாயலா உருவாக்கியிருக்காரு. ஒரு மிருகத்தை ஆண்டவர் இப்படி நடத்தும் உடனே நடத்த மாட்டாரா? ஏன் மாறி போற நீ? ஏன் உன் எண்ணம் மாறுது? ஏன் உன் மனசு மாறுது? உன் நடக்கைகள் ஏன் மாறுது? ஒரு மனுஷன்லாம் இப்படிதான் வாழணும்னு இல்லாம நீ ஏன் மாறி போற? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நான் ஜெபிக்கிறேன். உன்னோட எண்ணங்கள் மாறக்கூடாது, செயல்பாடுகள் மாறக்கூடாது. ஒரு மனுஷனா பிறந்தா இப்படிதான் வாழணும். ஒரு பெண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும். ரெண்டாவது விஷயம், ஒரு பொண்ணாங்கிறவ இந்தந்த வயசுல இப்படிதான் இப்படிதான் இருக்கணும். ஒரு ஆண்கிறவன் இந்தந்த வயசுல இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். அதுதான் மரியாதை, அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம். ஒரு காலத்துல நம்ம தப்பு பண்ணோம், ஒரு காலத்துல கெட்ட வார்த்தை பேசணும், ஒரு காலத்துல திருடணும், ஒரு காலத்துல வரணும், ஒரு காலத்துல பொய் சொன்னோம்னா எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? நம்ம மாறணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் அந்நியன் வாய்க்கும் சிநேகம் அனைவரோடும் இன்று இன்று முடிபெறும் சதா காலங்களில் உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இருப்பாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் தேவைகளை சந்திப்பீராக. எந்த நோக்கத்தோடு வந்தீர்களோ அந்த நோக்கம் நிறைவேறட்டும், நன்மைகள் உண்டாகட்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.